அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கேவி ஈஸ்வரி. இது அரசியல் வேட்டை. அதாவதுங்க, தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்குது. அண்ணா திமுக முதல் கட்சியாக கூட்டணியை அறிவிச்சாங்க. தேர்தல் அறிக்கைகளை 2 கட்டங்களாக வெளியிட்டாங்க. அப்படியே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் நீங்க வந்தீங்க அப்படின்னா கூட்டணி கட்சிகளை அரவணைக்கிறதுல தாய் உள்ளம் படைத்தவருங்க திரு மு க ஸ்டாலின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு நிலைமை என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வரைக்குமே காங்கிரஸ்க்கு எத்தனை தொகுதிகள் கொடுக்க போறாங்க அதை வெளிப்படையாக டிஎம்கே சொல்லவே இல்லை. இன்னும் சொல்ல போனால் அதற்கான ஒரு குழுவை இன்னும் அவங்க அமைக்கல. இன்னைக்கு டெல்லியில திரு கிரீஷ் ஜோடங்கர் பேசும்போது சொல்றாங்க, 70 நாட்களாக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் குழு அமைச்சிட்டு தொகுதி பேச்சுவார்த்தைக்காக. ஆனால் டிஎம்கே அதற்கான பேச்சுவார்த்தை தொடங்கவே இல்லை, அதுக்கான குழு அமைக்கவே இல்லை அப்படின்னு அவர் வருத்தப்பட்டு பேசுறாப்புல. அதே நேரத்தில் திரு மாணிக் தாகூர் எம்பி அவங்க ஒரு ட்வீட் போடுறாங்க, 2026 தமிழகத்தில் கூட்டணி கட்சி ஆட்சியா ஒரு கட்சி ஆட்சியா மக்கள் முடிவு செய்யட்டுங்க. 2006 நாங்கள் இதை செய்திருக்கணும், சரி பண்ணியிருக்கணும், எங்க தவறு அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா 114 சீட்டு, அப்புறம் 65 ஆச்சு, அப்புறம் 25 ஆச்சு, இப்போ அவங்க 41 சீட்டு கேட்குறாங்க. டிஎம்கே என்ன சொல்றாங்க, 28க்கு மேலே தரமாட்டோம் அப்படின்றாங்க. அவங்க 41 சீட்டு 4 எம்பி போட்டு உள்ளாட்சி தேர்தல் வரைக்கும் லிஸ்ட் பெருசாக கொடுத்துருக்குறாங்க. டிஎம்கே வந்து அதற்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க, அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரவீன் சக்கரவர்த்தி விஜயை தனியாக சந்திக்கிறாரு. மாணிக் தாகூர், கரூர் எம்பி ஜோதிமணி இவங்க மேல டிஎம்கே எம்எல்ஏ தளபதி விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. 3000 ஓட்டு கூட வாங்க மாட்டாங்க, பூத் கமிட்டி போடுறதுக்கே ஆள் இல்லைங்க அப்படின்னு அவரு சொல்றாரு. ஒருத்தர் 2 பேர் இருந்துட்டு உயிரை வாங்குறாங்கன்னு அமைச்சர் கண்ணப்பன், ராஜ கண்ணப்பன் பேசுறாரு. இந்த மாதிரி காங்கிரஸ்க்கு பதில் சொல்ற விதமாக டிஎம்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் மேடையில பேசுறாங்க. காங்கிரஸ் வந்து அதற்கு பதில் சொல்றாங்க. இப்படி பார்த்தா டிஎம்கே காங்கிரஸ் கூட்டணி அமைவதில் அங்க இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு விருப்பம் இல்லை, ஈடுபாடு இல்லை. அவங்க விஜய் பக்கம் போகலாம் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. டிஎம்கே என்ன சொல்றாங்க, தாராளமா நீங்க போங்க, ஒருத்தர் 2 பேர் இருந்துட்டு எங்களை கஷ்டப்படுத்தாதீங்க அப்படின்னு இவங்க சொல்றாங்க. தவாகா பொறுத்த வரைக்கும் 70 சீட்டு நாங்க தரோங்க, ஆட்சி அதிகாரத்துல பங்கு தரோங்க அப்படின்னு அவங்க கூப்பிடுறாங்க காங்கிரஸை. இன்னும் வந்து ராகுல் காந்தி வந்து முடிவெடுக்கல. இங்க பாத்தீங்கன்னா டிஎம்கே கட்சி தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவங்க வந்து வாயை திறக்கவே இல்லை. இந்த மாதிரியான ஒரு சூழல் நிலவிட்டு இருக்கும் பொழுது, இதாவது கூட்டணி கட்சிகள்ல நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், தேர்தலுக்குள்ள இதை சரி பண்ணிடுவாங்க. ஆனால் உட்கட்சி பிரச்சனைன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, டிஎம்கே பொறுத்த வரைக்கும் வாரிசு அரசியல், இதுதான் மிகப்பெரிய ஒரு விமர்சனம் தமிழகத்துல. அதே மாதிரி குடும்ப அரசியல், அவங்க குடும்பம், அதுவும் அவங்க குடும்பம் அப்படின்னா என்னது, அது உள்ள சகோதரி எம்பி கனிமொழி வருவாங்களான்னு கேட்டீங்கன்னா வரமாட்டாங்க. அவங்கள அப்படி தூத்துக்குடி பக்கம் தான் வச்சிருக்கிறாங்க. அங்க வந்து ஒரு சமூக ஓட்டு அவங்களுக்கு இருக்குது. கனிமொழி ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்க, அதனால அவங்கள அப்படியே தூத்துக்குடியிலே வச்சுட்டாங்க. அவங்கள சென்னைக்கு கொண்டு வர்ற ஐடியாவெல்லாம் டிஎம்கே குடும்பத்துல இல்லை.
அதுவும் போக டெல்லிக்கு வந்துட்டு இப்ப மருமகன் அனுப்புறதா ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் தங்கை, இந்த பக்கம் வந்து மருமகன். யாருக்கு வந்து தலைமை வந்து முக்கியத்துவம் கொடுக்க போகிறது? இந்த பிரச்சனை தான் உள்ள வந்து நடந்துட்டு இருக்குது. அதாவதுங்க, இந்த டிஎம்கே குடும்பத்துக்குள்ள நடக்கக்கூடிய நீயா நானா பிரச்சனை இருக்குல்ல, தங்கையா மருமகனா இந்த பிரச்சனை இருக்குல்ல, சபரீசனா கனிமொழியா அந்த பிரச்சனை இருக்குல்ல, இது வந்து இப்ப வந்த பிரச்சனை கிடையாதுங்க. இதோடைய ஆரம்ப புள்ளி எங்கன்னு கேட்டீங்கன்னா, இது எப்ப ஸ்டார்ட் ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, முன்னாள் முதல்வர் மு. கருணாநிதி அவர்கள் இருந்த காலகட்டத்தில் திரு மு.க. ஸ்டாலினுக்கு கொடுக்காத முக்கியத்துவத்தை கனிமொழி அவர்களுக்கு கொடுத்தாரு. மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை ராசாத்தி அம்மாள் விரும்பல. அதனாலதான் கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கலைஞர் கருணாநிதி கட்சியோடைய டிஎம்கே கட்சியோட தலைவராக அவரை கொண்டு வரல, மறைவு வரைக்குமே கொண்டு வரல, வாரிசு அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல, செயல் தலைவராக அவர் இருந்தார். இங்க வந்து கனிமொழி அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரு. இது வந்து திருமதி துர்கா ஸ்டாலினுக்கு பிடிக்கல. மு.க. ஸ்டாலின் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை ராசாத்தி அம்மாள் விரும்பல. இப்படி அங்கேயே வந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மூத்த பத்திரிகையாளர் எழுத்தாளர் திரு ஞானி அவங்க வந்து ஒரு ஆர்டிக்கல் எழுதுறாங்க. அதுல கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு வந்து வயதாகி விட்டது, நீங்க கீழே இறங்குங்க, ஸ்டாலின் வரட்டும் அப்படின்னு எழுதுறாங்க. அப்ப வாணிமகால்ல மிகப்பெரிய ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை ஏற்படுத்தி மு. கருணாநிதி அவர்களும் கனிமொழி அவர்களும் அந்த பத்திரிகையாளருடைய அந்த உரைக்கு வந்து மறுப்பு தெரிவிக்கிறாங்க. அப்ப அந்த காலகட்டத்திலேயே திரு மு.க. ஸ்டாலின் வர்றதை வந்துட்டு இந்த குடும்பம் வந்து விரும்பலை. அங்க ஆரம்பிச்ச போட்டி என்பது இப்ப பாத்தீங்க அப்படின்னா சபரீசனா கனிமொழியான்னு வந்து நிக்குது. இப்படி துர்கா ஸ்டாலின் அவங்களுக்கும் கனிமொழி அவங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த மோதல், அந்த அந்த விரிசல், அதை வந்து எப்படி டிஎம்கே குடும்பம் அறுவடை செய்தாங்க அப்படின்னா, கனிமொழியை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்க. அப்ப தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அந்த சமூகம் என்பது அதிகமாக இருக்குது. அதனால தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி எம்பியாக அவங்கள ஆக்கி அங்க வந்து இப்ப தமிழக சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் 22 தொகுதிகளை அவங்களை கொடுத்து தேர்தல் பொறுப்பாளராக அவங்கள வந்து அங்க அறிவிச்சு அந்த வேலையில வந்து அவங்க பண்ணிட்டு இருக்கும் பொழுது, இப்ப சில நாட்களுக்கு முன்னாடி மருமகன் சபரீசன் வந்து அங்க போய் இவங்க சந்திச்சு அதே ஆட்களை வந்து சந்திச்சு கூட்டம் போட்டு அந்த கருத்தெல்லாம் வந்து கேட்டுட்டு அங்க வேலை எப்படி நடக்குன்னு அவர் பார்த்துட்டு இருக்கிறாரு. இது வந்து ஒரு பக்கம் பார்க்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு அது குழப்பமாக இருக்குது. அப்ப இங்க வந்து தேர்தல் பொறுப்பாளர் யார், கனிமொழியா இல்ல வந்து சபரீசனா அப்படின்ற ஒரு கேள்வி அவங்களுக்கு வருது. இவர் ஏன் தலையிடுறாருன்றதை அவங்க அந்த கேள்வியை முன்வைக்கிறாங்க. அதுவும் போக வந்து டெல்லி முகமாக காணப்பட்ட கனிமொழி அவங்கள இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சபரீசன் அடிக்கடி டெல்லி போயிட்டு வராரு. ஸோ டெல்லிக்கு வந்துட்டு சபரீசன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இவங்க முன்னெடுக்கிறாங்க. டிஎம்கே அப்படின்றது நம்ம பார்க்க முடியுது. அதே நேரத்துல சபரீசனை பொறுத்த வரைக்கும் பெண் அப்படின்ற ஒரு கம்பெனி நடத்திட்டு இருக்கிறாரு. அந்த கம்பெனியோட வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து எந்த செய்தியை பார்க்கணும், எதை வந்து பார்க்கக்கூடாது, எந்த செய்தி மக்கள்கிட்ட பேசு பொருளாக இருக்கணும், எதை வந்து அவங்க மறக்கணும், அப்படின்ற மாதிரி ஒரு வேலையை தான் இந்த பெண் நிறுவனம் வந்து பார்த்துட்டு இருக்குது. அதுவும் போக சனாதனம் பற்றி உதயநிதி ஸ்டாலின் பேசினாலும் பேசினாரு, வட மாநிலங்கள்ல பத்தி எரிஞ்சிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து கட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக மருமகனாக தான் அது முடியும் அப்படின்ட்டு தான் இன்னைக்கு மருமகனை டெல்லி பக்கம் இறக்கிறதாக பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப டெல்லிக்கு வந்துட்டு மருமகனை அனுப்பிட்டோம் அப்படின்னா அது வந்து வேலை நமக்கு ஈஸியாக போயிடும். ஸோ நம்ம குடும்பத்துக்குள்ள உதயநிதி ஸ்டாலின் வந்தாச்சு, மருமகன் வந்தாச்சு. ஸோ இந்த கம்பெனி நம்ம கிட்ட இருக்குது, கட்சி நம்ம கிட்ட தான் இருக்குது. அப்போ அப்படியே வந்து கனிமொழி அவர்களை வந்து கழட்டி விட்டலான்ற ஒரு ஐடியா வந்து டிஎம்கே இருக்கிறதா அவங்க இருக்கக்கூடிய டிஎம்கே உறுப்பினர்களே வந்து பேசிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படிதான் வந்துட்டு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கனிமொழியா சபரீசனான்ற ஒரு போட்டி வந்து இங்க நிலவிட்டு இருக்குது. நீங்க நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் திறமையான ஆள் யாருன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மு க ஸ்டாலினா கனிமொழியான்னு கேட்டீங்கன்னா அவங்க உடன்பிறப்புகளே சொல்லுவாங்க, கனிமொழின்னு சொல்லுவாங்க. கருணாநிதி இருக்கக்கூடிய அத்தனை திறமைகளும் கனிமொழிகிட்ட தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. மாமனாருக்கு உறுதுணையாக அரசியல்ல ஒரு இயக்குனராக பின்னாடி இருந்து இயக்கிட்டு இருக்கிறது யாரு, ஒரு சூத்திரதாரி யாருன்னா அது மருமகன் சபரீசன் எல்லாருமே சொல்லுவாங்க. அப்படி அறியப்பட்ட முகமான சபரீசன் இன்னைக்கு வந்துட்டு திரைக்கு முன்னாடி வந்திருக்கிறத பார்க்க முடிகிறது. அதுதான் இங்க கனிமொழி அவங்களுடைய செல்வாக்க குறைச்சிருக்கிறது. அப்ப கனிமொழி அவங்கள வந்துட்டு தனிமைப்படுத்துறதா அங்க இருக்கக்கூடிய உடன்பிறப்புகளை பேசிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சில காலகட்டங்கள் போச்சு அப்படின்னாக்கா கனிமொழி யாருன்னு தெரியாம போயிடுன்ற மாதிரியான நிலைமையெல்லாம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு பேசுறாங்க. நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய கனிமொழி அவங்க தூத்துக்குடியில் தேர்தல் வேலையை பார்த்துட்டு இருக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய பெண் அமைச்சருக்கும் இவங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த கருத்து முரண்பாடு, அந்த ஒவ்வாமை என்பது அதிமுகக்கு ஒரு சாதகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் போக அங்க இருக்கக்கூடிய நகர செயலாளர்கள், அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், ஸோ கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை இதே வந்து டிஎம்கேவால சரி பண்ண முடியல. அப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டிஎம்கே குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உள்ளே வந்துட்டு கூட்டணி கட்சிகள் மாதிரி உள்ளே வந்துட்டு புகஞ்சிட்டு இருக்கிறதா நாம பார்க்க முடியுது. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக 100% வந்து அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு சாதகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஸோ உங்களுடைய கருத்து என்னன்றதை நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.